आते हैं रूहानी बाप से रिफ्रेश होने, समझा? कि बच्चे सब जानते हैं कि बेहद के बाप से बेहद विश्व की बादशाही लेनी है।
எல்லா குழந்தைங்களுக்கும் தெரியும், எல்லையற்ற தந்தைகிட்ட இருந்து எல்லையற்ற உலகத்துடைய ராஜ்யத்தை ஆஸ்தியாக அடையணும்.
ये कभी भी बच्चों को भूलना नहीं चाहिए, परंतु भूल जाते हैं।
இந்த குழந்தைங்களுக்கு இது மறக்கக்கூடாது எப்பவுமே. ஆனால் குழந்தைங்க மறந்துடுறாங்க.
माया है ना बच्चे, वो घड़ी घड़ी भुला देती है। क्या माया न भुला रहे
மாயா இருக்குல்ல குழந்தைகளே, அப்பப்போ அதை மறக்க செய்யுது.
है वो खुशी हो रहा है बहुत। क्यों? अभी ये मैगजीन मैगजीन की है बैज भी लगा रहता है। बाप समझाते भी हैं बच्चों को, बच्चों ये जो बैज है उनको घड़ी घड़ी देखते रहो,
பேட்ஜும் இருக்கு குழந்தைகள்கிட்ட. ஸோ பாபா வந்து புரிய வைக்கிறாரு, குழந்தைகளே பேட்ஜ் வந்து அப்பப்போ பார்த்துட்ருங்க.
घर में चित्रों को भी देखते रहो, ऑफिस में बैज को भी देखते रहो, घूमते फिरते बैज को देखते रहो,
ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய வீட்டில் படங்களும் இருக்கும், அதையும் பார்த்துட்ருங்க. ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா பேட்ஜை பார்த்துட்ருங்க. இல்லை எங்கேயாவது நட நடந்து தெரியுங்க, எங்கேயாவது போகிறீங்கனாலும் பேட்ஜை பாருங்கள்.
तो मालूम पड़े कि बाबा द्वारा ये हम बन रहे हैं, बाबा की याद से।
ஸோ அப்போது நமக்கு தெரிய வரும், பாபா மூலமாக நம்ம இதை ஆயிட்டிருக்கோம். லக்ஷ்மி நாராயண் இந்த பேட்ஜில் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறது பாபா. கடம் பாபாவுடைய நினைவின் மூலமாக நம்ம அப்படி ஆயிட்டிருக்கோம்.
दैवी गुण भी धारण करना है, क्योंकि यही समय है, फिर ये नॉलेज कभी बच्चों को मिलती नहीं है
ஸோ தெய்வீ குணங்களும் வந்து நம்ம தாரணை செய்யணும். ஏன்னா இப்போதுக்கு தான் அந்த காலம், வேற எந்த வேற எந்த காலமும் நமக்கு இதை நம்ம தாரணை செய்ய முடியாது.
ना। सिर्फ यही समय है जो बाप कहते हैं बच्चों को, मीठे मीठे बच्चों, मीठे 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 मीठे, रात दिन मीठे मीठे कहते रहते हैं।
புரிஞ்சுதானே சொன்ன? பாபா சொல்றது ஏன்னா இதுதான் அந்த நேரம். இனிமேலும் இனிமையான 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 குழந்தைகளே, இதுதான் அந்த நேரம். இப்போதான் நீங்கள் வந்து இது செய்யலாம்.
बच्चे नहीं कह सकते बाबा को मीठे मीठे ना,
குழந்தைங்க வந்து அப்பாவுக்கு சொல்ல முடியாது, அப்பா நீங்கள் இந்த மாதிரின்னு இனிமையானவர்னு.
कहना तो दोनों को चाहिए, दोनों मीठे हैं बेहद के बाप।
ஏன்னா ரெ பார்க்க போனால் ரெண்டு பேருமே தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேருமே குழந்தைகளும் தந்தையும் எல்லையற்ற தந்தையும் இனிமையானவர்கள்.
जो कई बच्चे हैं बेअमानी, तो बेहद बाप को मीठा मीठा कहते हैं, क्यों? कोई राजा तो नहीं है इसका भी।
ஆனால் சில குழந்தைகள் இருக்காங்க, அவங்க வந்து உடல் உணர்வோடு இருக்கிறது.
और
ஆனாலும் அப்பா என்ன சொல்கிறாரு, பரவாயில்லை.
भी शायद कभी बाप से कहा तो दादा को भी कहा, बात एक ही हो जाती है। या कभी ब्राह्मणों के ऊपर नाराज, कभी ब्राह्मणों के ऊपर नाराज। बच्चों को ये जरूर समझना चाहिए। बाप शिक्षा देते हैं जरूर बैठ के बच्चों को,
ஸோ அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் எப்போது தந்தை மேலே வந்து கொஞ்சம் குழப்பம் அடையலாம், இல்லை மற்ற பிராமணர்களை பார்த்து அவங்க கூட ஏதாவது முரண்பாடு இருக்கலாம். ஆனால் எல்லையற்ற தந்தை நமக்கு உட்கார்ந்து கற்பித்தல்கள் கொடுக்குறாரு.
और ये कभी बैठ के बच्चों को देखो कहाँ है बच्चे, गांव गांव में है, सभी को उनको लिखते रहते हैं। तो देखो तुम्हारी रिपोर्ट आती है, किसको गुस्सा करते हो, इसको जरूर बाबा बेहद का बाबा जो अरमान कहेंगे। तो बा,
ஸோ பல குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, பல கிராமங்களில் பல குழந்தைகள் இருக்காங்க. சில பேருக்கு வந்து அந்த
तो बाबा का तो फर्ज है
உடல் உணர்வும் இருக்கலாம், சில பேருக்கு கோபமும் வரலாம்.
सब बच्चों को कहना, बच्चे दे अभिमानी भवा। लोगों
அதனால அப்பா என்ன சொல்றாரு குழந்தைகளுக்கு, தேஹி அபிமானி பவ அப்படின்னா ஆத்ம உணர்வுல இருப்பீர்களாக.
कितना निम्रता, प्यार, निरंकार बाप का होते हैं। अच्छा बाबा छुट्टी देते हैं।
அந்த மூணு வார்த்தைகள் பாபா சொன்னது கேட்டது. இது வந்து ஆக்சுவலி எந்த முரளின்னு சொன்னால் பதினெட்டு ஜனவரி நைன்டீன் சிக்ஸ்டி நைன் அறுபத்தி ஒம்பது நைட் கிளாஸ் கடைசி பாபாவுடைய முரளிலேருந்து அந்த எடுத்திருக்கு. கடைசியில் பாபா சொன்னது அந்த மூன்று வார்த்தைகள், நிராகாரி, நிர்விகாரி, நிரங்காரி. அதுக்கப்புறம் பாபா சொன்னது, ஓகே குழந்தைகளே, இப்போ பாபா விடை எடுக்கிறார்.